Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அரிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்தினுடைய சிறப்புகள். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கலாம், இல்லை நிறைய பேர் இன்னைக்கு தான் புதுசாக இதை கேள்விப்படுறோம்னா இந்த விஷயத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இது என்ன பச்சை கற்பூரம், பச்சை கலரில் இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும், இதனுடைய வடிவம் என்ன அப்படிங்கிறது, சரியான கற்பூரத்தை தேர்ந்தெடுக்கிறோமா, நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்போது இந்த பச்சை கற்பூரம் மட்டும்தான் கற்பூரமா, இல்லை வேற என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். கற்பூரத்தில் நிறைய வகைகள் இருக்குது. பூரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எடுத்த விஷயங்கள், ரொம்ப காட் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரச கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம், நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூ கற்பூரம். இன்றைக்கி நிறைய கம்ப்யூட்டர் பிள்ளைகளாக வந்துருச்சு அந்த கற்பூரமே. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம கோவில்களில் கற்பூரம் ஏற்றுறோம். இந்த 1 ரூபா பாக்கெட், 2 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு போய் ஏற்றுறோம். நிறைய கோவில்களில் இப்போது அதுக்கு தடையே பண்ணிட்டாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றாதீர்கள் அப்படிங்கிற விஷயத்த எழுதி வச்சுருப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய கற்பூரங்கள் எல்லாமே பெட்ரோல் வேஸ்ட்லேருந்து தயாரிக்கிறதாகவும் நம்பப்படுது. இந்த வெள்ளை கலரில் வரக்கூடிய அந்த கற்பூரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலே அப்படியே புகை, கருப்பு புகை வருது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே கருப்பாயிருது. பற்ற வைக்கிற இடத்துல இருந்து அப்படியே அந்த கற்பூரத்தோட அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வடிஞ்சு ஓட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த கற்பூரத்தை பற்ற வைக்கும்போது நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த பச்சை கற்பூரத்துலேருந்து அதுக்கு மாறலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயமே கொஞ்சம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் அது காஸ்ட்லியாக இருக்கும். அப்போ நம்ம நார்மல் கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த பச்சை கற்பூரத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கற்பூரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ கற்பூரம் அப்படியே உருண்டையாக ஏதாவது ஒரு வடிவத்தில் வடிவம் இல்லாமையே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை கற்பூரம் அப்படியே சின்ன சின்ன பிள்ளைகளாக கோபுரம் மாதிரி வட்டமாக இந்த டேப்லெட் மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. கற்பூரம் டேப்லெட்ஸ்னால் இப்போ அந்த டேப்லெட் மாதிரி கற்பூரங்களை பூஜைக்காக கொண்டு வந்துட்டாங்க. இந்த பச்சை கற்பூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டையாக இருக்கும். சின்ன சின்ன பிளேடு மாதிரி, சின்ன சின்ன பட்டை மாதிரி அந்த கற்பூரம் இருக்கும். ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இந்த பச்சை கற்பூரமானது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றணும், இல்லை அந்த கற்பூரத்தை பற்ற வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே கருப்பு புகை அதிகமாக வராது.
இதை ஒரிஜினலா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரத்தை ஏற்றிட்டு, அதாவது அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு நெருப்புனால பற்ற வச்சுட்டு மேலே ஒரு பேப்பர், கற்பூரத்தை மேலே போடக்கூடாதுங்க, அந்த புகை வர்றதுக்கு மேலே அப்படியே காட்டினீங்கன்னா அந்த பேப்பர் கருப்பாகக்கூடாது. இதே நீங்கள் கெமிக்கல் கற்பூரத்தை பற்ற வச்சு அப்படி மேலே காட்டினீங்கன்னா உடனே டக்குன்னு அந்த இடம் ஃபுல்லாக கருப்பாயிடும். அப்படியே அதில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு, அந்த கருப்பான அந்த கறி அழுக்கு வந்து வரும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பச்சை கற்பூரத்தில் வராது. அப்போ அது ரொம்ப சுத்தமான பச்சை கற்பூரமாக இருக்கும். இதை எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விசேஷமாக பெருமாள் கோவில்கள் எல்லாத்துலேயுமே தீர்த்தத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. நம்மளுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில முன்னாடி வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு எப்படி பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வீடியோ கூட போட்டிருப்போம். அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அப்போ இந்த பச்சை கற்பூரத்தை தீர்த்தத்தில் பயன்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி தீர்த்தத்தில் கொஞ்சமாக ஒரு துளி கலந்துட்டு அதை பயன்படுத்துவாங்க. நமக்கு வரக்கூடிய ட்ரெஸ்ஸில் அந்த பச்சை கற்பூரம் லேசாக தேய்ச்சிட்டு வெளியில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய காரியம் வந்து ஆகர்ஷணமாகும். நமக்கு அதனால் வரக்கூடிய பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி கடாட்சத்தோடு நம்ம வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கற்பூராதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பச்சை கற்பூரத்தினால வரக்கூடிய தைலம் எல்லாமே இருக்கு. நம்மளுடைய உடம்புல ரொம்ப ரத்தமெல்லாம் ரொம்ப அங்கங்கே பிளாக்காக இருக்கு. நிறைய பேர் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிற அந்த ரத்த பிளாக்கு வேறு, அதை நம்ம வந்து மருத்துவ ரீதியாக அணுகி அதை பார்த்துக்கலாம். நிறைய இந்த குளிர் பிரதேசங்கள் எல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்தம் வந்து உறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இந்த மலை ஏறுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மலையேற்ற வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தை கூடவே எடுத்துகிட்டு போவாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை கூடவே எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ரொம்ப குளிராக இருக்குது, நம்மளுடைய ரத்தம் உறையக்கூடிய கண்டிஷனுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து கொஞ்சமாக முகர்ந்து பார்ப்பாங்க. முகர்ந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் அதுவும் இறந்துரும். அதே மாதிரி நம்ம லிவரில் இருக்கக்கூடிய கிருமிகள் அதுவும் இறந்துரும். கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த இரத்த அடைப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். அதாவது ரத்தம் உறையிறது நிவர்த்தி ஆயிரும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தீர்த்தத்தில் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் தூய்மை அன்னைக்கு ஏற்படும். வேற எங்க இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டுல பயன்படுத்துவாங்க. நம்ம திருப்பதி லட்டு ஒரு சிறப்பான மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், அவ்வளோ வாசனையா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பச்சை கற்பூரமும் இருக்கு. திருப்பதியில லட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தாடையில வைக்கக்கூடிய பச்சை கற்பூரம் அவ்வளோ விசேஷம். இன்னைக்கும் நித்தியமும் அந்த பச்சை கற்பூரம் தான் பெருமாளுக்கு சார்த்தப்படுது.
இப்படி இந்த பச்சை கற்பூரத்தோட மகிமையை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய வீடுகளில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்த்தம் எப்போ வச்சாலும் இந்த பச்சை கற்பூரம் ஒரு துளியாவது அதில் போட்டு வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சங்கு வைக்கிற பழக்கம் உண்டு. வலம்புரி சங்காகட்டும் இடம்புரி சங்காகட்டும் அதை வீட்டில் வச்சுருப்பாங்க. வைக்கும்போது அதில் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். கூட வந்து காயின்ஸ் போட்டு வைக்கிறக்கூடிய பழக்கம் வச்சுருப்பாங்க. அந்த சங்குலேயே தீர்த்தம் வச்சுருப்பாங்க. அந்த தீர்த்தத்துலேயும் கூட இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய அறிவியல் உலகம் என்ன தயார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்தினால வரக்கூடிய வேப்பர், அதாவது அந்த வாசனை நம்ம வீடு ஃபுல்லாக பரவறதுக்காக ஒரு மிஷின் கூட தயாரித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கும் நிறைய வலைதளங்களில் போனீங்கன்னா அந்த மிஷினை வாங்கலாம். அந்த மிஷினை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு அதை சுவிட்சு போட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய புகை வந்து மேலே பச்சை கற்பூரம் வச்சுட்டோம்னா அந்த ஆவி வந்து எல்லா பக்கம் பரவும், அந்த பச்சை கற்பூரத்தினுடைய ஆவி. அதனால நம்மளுடைய வீட்டில் ஒரு வாசனையான ஒரு சூழ்நிலையும் மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்தியதாகவும் அந்த வீடு மாறும். இப்படி பச்சை கற்பூரத்தை வச்சு வேற என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இந்த ஸ்வீட்ஸ், இந்த லட்டு மாதிரி விஷயங்கள் செய்யும்போது அந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தலாம்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதை பயன்படுத்தக்கூடாத விதமும் இருக்கு. நிறைய அமிர்தம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய குடிக்க முடியாது. அளவிற்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. என்னதான் நீங்க இந்த பச்சை கற்பூரம் நல்லது, உடம்புக்கு நல்லது, சுத்தம் பண்ணும் அப்படின்னாலும் இந்த பச்சை கற்பூரத்தினாலையும் சில தீமைகள் இருக்கு. அதுவும் ஒரு விதமான மருந்து தான். இந்த பூரம் அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான மருந்து தான். அப்போ இந்த மருந்தை நம்ம ரொம்ப அதிகமாக எடுத்துக்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு அளவாக நல்லபடியாக இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி இப்படி இப்படி பயன்படுத்தினா இந்த நல்லது நடக்குங்கிற நிறைய பொருட்களை இனிமேல் வரக்கூடிய வீடியோஸ்களில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இல்லங்களில் கணபதி ஹோமமாக இருக்கட்டும், சுதர்சன ஹோமமாக இருக்கட்டும், தன்வந்திரி ஹோமமாக இருக்கட்டும், சஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேகம் பண்ணணும், நம்ம அதுவும் வீட்டிலேயே பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கலாம். அதையெல்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கிற விதமாக நம்மளுடைய டீமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில்களுக்கோ அந்த வீடுகளுக்கோ போய் இந்த கோவில்களில் கும்பாபிஷேகங்கள், வருஷாபிஷேகம், மண்டல பூஜை இந்த மாதிரி விஷயங்களும், வீடுகளில் முதல்ல சொன்ன இந்த ஹோமங்களும், இந்த மாதிரி பலவிதமான பூஜைகளையும் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது வேணும்னாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வீடியோலையும் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அதுக்குண்டான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய டீமே வந்து இந்த ஹோமங்களையும் வழிபாடுகளையும் உங்கள் வீடுகளில் பண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி சிறப்பான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Jothidar Yugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நமஸ்காரம்.